Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் koththu chappathi தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். சட்டுன்னு பண்ணி முடிச்சிடலாம். ஒரு வெங்காயம் பொடிசாக நறுக்கி ஆட் பண்ணியிருக்கேன். அதை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. மீதி சப்பாத்தி இருந்துச்சுன்னா அதுமாரி ஈவினிங் டைமில் அதுமாரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்குள்ளே அந்த சப்பாத்தி அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அதுமாரி சின்ன சின்ன பீஸாக அதுமாரி கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த ஷேப் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து ஒரு தக்காளி வந்து பழமான தக்காளி வந்து ஒரு ஆட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு இதுமாரி உதுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த ஷேப்பில் வேணால் கட் பண்ணி இதுமாரி வச்சுக்கலாம். 2 சப்பாத்தி நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா அதோட ஆட் பண்ணிக்கலாம். அது உங்கள் சாய்ஸ் தான். இப்போ லைட்டாக அதுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. ஆகிட்டு ஒரு முட்டையை வந்து உடச்சி இப்போ அதோட இதோட ஆட் பண்ணிக்கோங்க. 1 6 2 இது அவங்க விருப்பம்தான். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுமாரி நல்லா வந்து முட்டை நல்லா வெந்ததும் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒட்டாமல் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வெந்ததும் இந்த சப்பாத்தி இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது நான் சொல்கிறது எல்லாமே தாராளமாக ஒரு 2 பேர் சாப்பிட்லாம், கரெக்டாக இருக்கும். ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் மாதிரி இதுமாரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ ஒரு நல்லா இதாகிடுச்சு. 2 சப்பாத்தினால ஒரு முட்டை ஆட் பண்ணியிருக்கேன். இங்கே 3 சப்பாத்தி 4 சப்பாத்தினா ஒரு 2லேருந்து 3 முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி இந்த மாதிரி நீங்கள் முட்டை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு சரியான koththu chappathi. கொத்தமல்லி கருவேப்பிலை இருந்தால் நீங்கள் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம், வாசனையாகவும் இருக்கும். ஒட்டாமல் எல்லா பக்கமும் ஒன்று சேர மாதிரி எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து லைட்டாக கொத்தமல்லியை ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு சுவையான koththu chappathi. நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதேமாரி குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் டு ஈவினிங் வந்ததும் இந்தமாரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். Thank you friends.